வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்துலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எட்நூற்றி பதினெட்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி ஒன்று. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி result முந்நூற்றி நாலு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏழாம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வந்து வின்னிங் கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தேன். போர்டு மாறாதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் என்னாச்சுன்னா நம்ம கொடுத்த நம்பர் ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. மை டார்கெட்டில் பார்த்தாலும் சரி, இல்லை ஏபிபிசிஎஸ்சி எது எடுத்தாலும் சரி, தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாருங்கள், த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஒரு சின்ன ஒரு தவறுதல் தான், அது கரெக்டாக கொடுத்துருந்தோம் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே த்ரீ டிஜிட் வின் பண்ணியிருப்பீங்க. ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி result பார்த்துருப்பீங்க தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு, நம்ம தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கொடுத்துட்டோம். நான் சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் கொடுத்துட்டேன், வந்தது ஆறாம் நம்பர். ஒரு ஏபி வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடிஞ்சது. ஆனால் த்ரீ டிஜிட் வந்து நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் கையை விட்டு போயிடுச்சு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு. இருந்தாலும் த்ரீ டிஜிட் நம்ம அடிச்சிருந்தோம் அப்படின்னா எல்லாருமே ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு தான் இன்றைக்கி result. இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற ஒரு ஏபி நீங்கள் அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். அதேமாதிரி my target எது எடுத்திருந்தாலும் தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். இது எடுத்திருந்தாலும் சரி, இது எடுத்திருந்தாலும் சரி, ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு அற்புதமான வெற்றி உங்களுக்கு நான் கிடைச்சிருக்கும். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula all board நம்ம கொடுத்துருந்தோம். இந்த ஆல் போர்டை பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நான் நேற்றே சொல்லியிருந்தேன், நூற்றி இருபத்தி ஏழு ரிசல்ட்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் எடுப்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். தொடர்ந்து அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதே மெத்தடில் தான் நம்மளும் கொடுத்துட்டுருக்குறோம். நம்ம ஆல் போர்டில் கொடுத்த நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த ஏழாம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயே நம்ம செமையாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக வரும்னு நான் சொன்னேன். சொன்ன மாதிரி ஒரு ஏழாம் நம்பர் ஒரு அற்புதமான ஹிட் நமக்கு கொடுத்துருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம கொடுத்த நம்பர் ஒன்பது கொடுத்துருந்தோம். அதோட பவர் நாலு கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பிசியில் தான் வரும். நம்ம தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம், போர்டு மாறாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நம்ம கொடுத்த நம்பர் ஒன்பதாம் நம்பர் வந்து வந்துருச்சு. ஆனால் என்ன ஆச்சுன்னா ஏ போர்டில் போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகும் அப்படின்னா ஒரு த்ரீ டிஜிட் கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் போயிருச்சு. ஜஸ்ட் மிஸ் தான். ஓகேங்களா? எல்லாருமே நம்ம த்ரீ டிஜிட் அழகாக வின் பண்ணியிருப்பீங்க. ஒரு சின்ன ஒரு தவறுதலால் வின் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி result பாருங்கள், தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, நம்ம கொடுத்தது தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. சி போர்டில் வந்து ஆறாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து நாலாம் நம்பர் கொடுத்துட்டோம். இந்த சி போர்டு மட்டும்தான் வந்து மைனஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இன்றைக்கி அதனால் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டு ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம கையை விட்டு போயிருச்சு. ஒரு அற்புதமான வெற்றி இன்றைக்கி நம்ம எல்லாருமே வாங்கியிருப்போம்.
ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வின் வின் எட்நூற்றி பதினொன்று ட்ரா பண்ண guessings இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து பதினேழு நாள், ஏழு வந்து பதினாலு நாள், ரெண்டு வந்து பதினோரு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் நாலு வந்து முப்பது நாள், சைபர் வந்து இருபத்தி ரெண்டு நாள், எட்டு வந்து பதினெட்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு சைபருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் நாலு வந்து இருபத்தி மூணு நாள், எட்டு வந்து பதினாலு நாள், சைபர் வந்து பத்து நாள் ஆகுது. சி போர்ட்லேயும் ஒரு சைபருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூத்தாறு, அறுபத்தி ஒன்பது, எழுபத்தொம்போது, எழுபத்தேழு, எழுபத்தாறு, அறுபத்தி ஏழு, பத்தொம்போது, பதினேழு, பதினாறு, அறுபத்தி ஒன்று, பதினஞ்சு, இரு ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஸோ உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இங்கே இருக்கிற நம்பரில் முக்கியமான எண்களை இங்கே எழுதி கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டில் பத்தொம்போது, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூத்தாறு, அறுபத்தி ஒன்பது, எழுபத்தொன்று, பதினேழு, எழுபத்தாறு, அறுபத்தி ஏழு அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்களும் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இதை guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு இன்றைக்கி கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்கு, ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ இதுதான் நமக்கு மேட்ச் ஆகுது. எப்படி எடுத்தாலும் ஒன்று அல்லது ஆறு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பரோ ரெண்டு நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க டெய்லியுமே. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுது. எகைன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஆறு மிஸ் ஆனால் ஒன்றாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். இருந்து லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைக்கக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பர் கிடைச்சிருக்கு, ஒரு ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ ஒன்பது ஏழு தான் அதிக இடத்துல மேட்ச் ஆகுது. ஏன்னா அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் அல்லது ரெண்டு நம்பர் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவாங்க. டெஃபினட்டாக அப்படி தான் டெய்லி ஆடிட்டு இருக்கிறாங்க. அந்த பிரகாரம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு பிசியில் மேட்ச் பண்ணி வைக்கிறேன், உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சு தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். பிசியில் ஒன்பது அல்லது ஏழு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஓகேங்களா? ஸோ லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் நூற்றி தொண்ணூற்றி ஏழு, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நூற்றி தொண்ணூற்றி ஆறு, நூற்றி அறுபத்தி ஒன்பது, நூற்றி எழுபத்தி ஒன்பது, அறுநூற்றி எழுபத்தி ஒன்று, நூற்றி எழுபத்தாறு, நூற்றி அறுபத்தி ஏழு, எழுநூற்றி பத்தொம்போது, அறுநூற்றி பதினேழு, எழுநூற்றி பதினாறு, எழுநூற்றி அறுபத்தி ஒன்று, எழுநூற்றி பதினஞ்சு, எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஸோ இதில் பாருங்கள், ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.